காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெருமந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் வெங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகம்மாள் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி விழாவில் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் தலைமையில் நடைபெற்றது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம், குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் மதனபுரம் கே. பழனி, கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் ஆகியோர் முன்னிலையில் ஏழை எளிய மக்களுக்கு மிதிவண்டி, தையல் இயந்திரம், வேட்டி, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.